அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அந்த டிவிகே மாநாட்டில் ஒரு பையன் இறந்துருக்காப்புல. அந்த வேலை பார்க்கும்போது அந்த எர்த்து பாஸ் ஆகி கரண்ட்டு அடித்து அந்த பையன் இறந்துட்டாப்புல. அது இல்லாமல் இன்றைக்கி வந்து ஒரு நூறு அடி அந்த கட்சி கொடியோட கம்பம் சாஞ்சிருச்சு. நல்ல வேளையாக அது ஒரு வாகனம், ஒரு கார் மேலே விழுந்து அந்த காரே எவ்வளோ தூரம் நொறி நொறுங்கி இருக்குன்னு நீங்கள் பார்த்தாலே தெரியும். அந்த வீடியோஸ் நிறையா பார்த்துட்ருக்கீங்க, அதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ தூரம். இதே ஒரு ஆள் மேலே விழுந்திருந்தால் எவ்வளோ பெரிய உயிர் சேதமாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. மொதல் அது செய்கிறதுக்கு முன்னாடி இது நூறு அடி நூறு அடி பாருங்களேன். அப்போ அதுக்கு பேஸ்மெண்ட்டும் எவ்வளோ ஸ்ட்ராங்காக போடணும், அதில் குறை வச்சிட்டாங்க. சாமியெல்லாம் கும்பிட்டாங்க. சாமி எதுக்கு கும்பிட்டாங்க? நம்ம வெற்றி பெறணும்னு நினச்சி கும்பிட்டாங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினச்சி கும்பிட்டாங்களா? பாருங்கள், ஆ அதுதான் வித்தியாசம் இங்கே இங்கே காட்டுது. அடி அடிப்படையான ஒரு நூறு அடி கம்பம் ஊண்டுனா அது எவ்வளோ தூரம் பேஸ்மெண்ட் போகணுன்ற சொன்ன மாதிரி, ஒரு கொடிக்கம்பமே சரியாக நட முடியல. ஒரு ஆட்சி, ஒரு சாரி ஒரு ஆட்சி அதிகாரம், ஒரு போஸ்டிங்கு, எவ்வளோ பெரிய போஸ்டிங், அதுக்காக எவ்வளோ பாடு பண்ணோம். இப்போ எவ்வளோ இது மாதிரி ஆயிரம் ரெண்டாயிரம் இந்த மாதிரி கொடி கம்பங்கள் நூறு அடியில் நட்டு அது உழுகாமல் ஒரு பத்து வருஷமாக அது இருந்தால் தான் அதுதான் நல்ல ஒரு. ஸோ இதெல்லாம் நீங்கள் மாற்றிக்கோங்க. கோயில் பூஜை பண்ணுறது பூஜை பண்ணுறதோட அதோட எக்ஸ்பென்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா குறைஞ்சது ஒரு பத்தாயிரமாக தான் ஆயிருக்கும். அந்த பத்தாயிரம் ரூபாய் எவ்வளவோ ஆதரவற்றோர்கள் இருக்காங்க, அவங்களுக்கு உதவி செஞ்சுருக்கலாம். மரக்கன்றுகள் நடலாம், விவசாயம் சார்ந்த விஷயங்கள் செய் முன்னெடுத்து செய்யலாம். அந்த மாதிரி செய்யும்போது இன்னும் அதனோட இந்த பூமி தாயோட ஆசீர்வாதம் பெரிய லெவலில் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஃபாலோ பண்ணுறதுக்கு நீங்கள் இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். பொதுவாகவே நம்ம எல்லோரும் இந்த மாதிரி விஷயங்கள் தான் ஃபாலோ பண்ணணும். பாய்.